அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சாஃப்டான சப்பாத்திக்கு அரைச்சி விட்டு குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த குருமா நீங்கள் வந்து ஒரு கால் மணி நேரத்தில் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு பட்டையும் ஒரு மூணு கிராம்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் நான் வந்து சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு அதிலே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், நாலு சில்லு தேங்காய் எடுத்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டு இருக்கிறேங்க. எல்லாத்தையும் வதக்குனதும் நல்லா ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு நைஸான கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். குக்கரில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூளும் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கேரட், பீன்ஸ், கொண்டக்கடலை ஊற வச்சிருந்ததை எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் நமக்கு வந்து ஒரு சாஃப்டான சப்பாத்திக்கு இந்த குருமா நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளியெல்லாம் கீழே எடுத்து போட்டுட்டா நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி விட்டு செஞ்சு பாருங்களேன், சப்பாத்திக்கு அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.